அழகும் ஆடலும் பொருந்திய பெருந்தோள் மடந்தை 11 கலைகளில் வல்லவளான ஒரு இளம் பெண், பேரிளம் பெண். சாந்தி கூத்து, வரி கூத்து, இசை கூத்து, புகழ் கூத்து, அதை அவங்க விட்டுட்டாங்க என்னுடைய அணி தலைவர்.
ம்.
மீதி சொல்றேன். அவ்வளவு வல்லமை மிக்க ஆடல் பைந்தோள் பொருந்திய அழகிய கிளி ஆடுறான். விஞ்சையரும் வியக்க, விண்ணரும் பார்த்து மகிழ புகார் நகரத்துல ஆடல் கலையை அரங்கேற்றம் பண்றாங்க. ஐயா நடுவரே,
சொல்லுங்க.
சோழ மன்னன், சோழ பேரரசன் மாதவியை வந்து இளங்கோவடிகள் அந்த முன்னாடி எப்படி கொண்டு வர்றாருன்னா, கணிகை குலத்தில் பிறந்தவன் கொண்டு வரல, மாச என்ட்ரி கொடுக்கிறாரு.
ஆ. ம். ம்.
என்ன கொடுக்கிறாருன்னா, ஊர்வசியின் வழியில் வந்தவள், மாம்பெரு ஊர்வசியின் வழியில் வந்த ஆடல் பேரரசி அழகு பதுமின் தர்றாருயா. இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது?
ஆ.
நம்ம ஒரு சினிமாவுக்கு போறோம், அந்த சினிமால யாருக்கு டூயட் பாட்டு கொடுப்பாங்க? கதாநாயகி தானே கொடுப்பாங்க. யார் கொடுப்பாங்க? வயசுல மூத்த பெரியவங்களுக்கா கொடுப்பாங்க?
ரெண்டு பேர் இல்லை, வெள்ளிக்கு கொடுக்குறாங்களே.
கதாநாயகி கொடுப்பாங்க. அந்த கதாநாயகி கொடுத்தா அழகா அந்த கதாநாயகி ஆடுறாங்க. நடுவரே, நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம், சார்.
கை தட்டுவீங்க.
ஆமா.
இன்னொரு தடவை அந்த படத்துக்கு வரலாம்ப்பா சொல்லுவீங்களா, சொல்ல மாட்டீங்களா?
ம். சொல்லுவோம்.
அதே மாதிரிதான் சோழ பேரரசன் மாதவனுடைய நடனத்தை ரசிச்சார். நீங்க கேட்டுக்காங்க, அழகா ரசிக்கல, நடனத்தை ரசிச்சு எங்க அணி தலைவர் சொன்னாங்க, தலைக்கோள் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்துட்டாங்க.
ம்.
அது மட்டும் இல்லையா, அவங்க விட்டு போனதை நான் தொட்டு சொல்றேன். 1008 பொன் களஞ்சியத்தை கொடுக்குறாங்க ஐயா. 1008 பொன் களஞ்சியம் அப்படின்றது கிட்டத்தட்ட இப்பத்திக்கு 50 கிலோன்னு வச்சுக்காங்களே.
ஆ.
அது மட்டுமா கொடுத்தாங்க?
இன்னைக்கு யாராச்சும் கொடுப்பாங்களா?
பாருங்க, பசும்பொன் மாலையை கூட கொடுக்குறாங்க.
ம்.
அதுதான் இந்த காப்பியத்துக்கே ஆணி வேறு. பசும்பொன் மாலையை மட்டுமா கொடுத்தாரு?
ம்.
இந்த மாலையை எந்த கோமகன் வாங்குறானோ அவன் மாதவிய மனைவியாக்கி கொள்ளலாம். எதுவே அவர்களே கவனிங்க, மனைவியாக்கி கொள்ளலாம் அப்படின்னு கரிகால் பெருவளத்தான் சொல்லிடுறாரு இல்லைங்களா? உடனே அவங்க அம்மா என்ன சொல்றாங்க, அந்த சித்ராபதி என்ன பண்றாங்க, ஒரு வீட்டு பணிப்பெண்ணை கூப்பிட்டு நகர நம்பிய, யாரு நகர நம்பிய கூடி உலாவும் வீதியில், நகர நம்பியர் கூடி விழாவும் இந்த வீதியில போய் நீ என்ன பண்ற, இந்த பசும்பொன் மாலைய 1008 களஞ்சியத்துக்கு வித்துட்டு இதை யாரு வாங்குறானோ அவன் யாருக்கு மனைவியா கணவனாகலாம், மாதவிக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க நல்லா கவனிச்சுக்காங்க, இந்த இடத்துல மாதவி மேல எந்த தப்புமே இல்லை.
அந்த மாலையை வாங்குறது யாரு? கோவலன் வாங்குறாரு. மிக பெரிய வணிக பரம்பரையில வந்தவன், அரசனுக்கு நிகரானவன். அப்ப உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு இல்லையா? மனைவியானவள் கணவனை நல்வழிப்படுத்திருக்கலாம் இல்ல? நீ ஏப்பா போய் மாலையை வாங்குற? உன்னுடைய எதிரணி சொன்னாங்க, அருந்ததி போன்றவள் யாரு? கண்ணகி. அழகு பதுமைன்னு சொன்னாங்க. அப்ப அழகும் இருக்கு, அருந்ததி போல் இருக்கு. ஏதோ ஒண்ணு இல்லாதனால தானே இந்த மாதவி கோவலன் தேடி போறாயா?
பார்த்துக்குங்க.
உண்மைதானையா? கோவலன் மாதவி கிட்ட போறான்ல. அப்ப கணவனை மனைவி என்பவள் நல்வழிப்படுத்தணுங்கய்யா. அவங்க படுத்தல இல்லையா? எதிரணி சொன்ன மாதிரி மாதவி கணிக குலத்தில் பிறந்தவதாயா? இல்லைன்னு சொல்லல. அந்த கணிக குலத்துல பிறந்தவனால எங்கனில சொன்னாரு, சேற்றில் முளைத்த செந்தாமரை. உண்மைதானையா? அதாவது கங்கை காவிரியில தாமரை மலர் இல்லையா? குளத்துல தானே மலருது, அது சேற்றுல வளருதுன்னு சொல்லிட்டாருல. அந்த சேற்றுல வளர்ற மலர் தானே ஐயா சிவனுடைய பாதத்தின் தலையை அலங்கரிக்குது.
அப்படி இருக்கும்போது கண்ணகி எப்படி உயர்ந்தவளாவா?
போறீங்க. அப்ப அவ்வளவு அழகா அலங்கரிக்குது இல்லையா?
சொல்லு.
அப்ப மாதவனுடைய மாச பாருங்கய்யா, எவ்வளவு அழகுன்னு பாருங்க. அதாவதுங்க கண்ணைக்கு வந்து ரெண்டு மட்டும் தெரியுங்க, அறத்து பால், அறவழியில நம்ம எப்படி இருக்கணும் அது ஒண்ணு தெரியும் அவங்களுக்கு. அப்புறம் கணவனே கண் கண்ட தெய்வம், கணவனுக்கு சோறாக்குறது பணிவிட செய்து, இது மட்டும் தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது. இப்ப இளங்கோவடியார் ஒரு இடத்துல சொல்வாரு, வண்ண சிலம்படி மண்மகள் தொட்டதில்லை, வண்ண சிலம்படி மண்மகள் தொட்டதில்லைன்னு சொல்றாரு ஐயா. அப்படின்னா என்ன அர்த்தம்? கண்ணகியோட பாதம் மண்ணிலேயே படலையா. அப்ப மண்ணிலேயே படாதவங்க உலக நடப்ப பத்தி என்னையே தெரியும். ஆனா மாதவி வந்து 5 வயசுல இருந்து 7 வயசு வரைக்கும் 64 கலைகளையும் கற்று கல்வி கட்டுறவங்க. அந்த இடத்துல கல்வி கட்டுறவங்க ஐயா, எது நல்லது கெட்ட.